அதனால் நண்பர்களே, இப்போ பொங்கலுக்கு வந்ததில் எது சிறப்பாக நடந்ததோ இல்லையோ, இளநீ குடிக்கிறது சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி 10 நாள் இளநியை குடிச்சிட்டு இருந்து வெறுப்பு வெறுப்பாக இவன் வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு இளநீ குடிக்கும்போது ஒரு குடுக்கு
அழக்கூடாது.
மூக்குல ஒழுகுதா?
குடிச்சேன் தண்ணி அப்படியே இங்கேருந்து அடி வயிற்றுல போகிற வரையும் அந்த இது தெரியுது.
ஆடு ஜில்லுன்னு சார்.
அப்படியே கிளு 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 அப்படியே ஜில்லுன்னு உள்ளே போகுது நண்பர்களே.
போலாம் போலாம் வா. அம்மா கிட்ட
அதெல்லாம் வந்து அனுபவிச்சா தான் அதோட இது தெரியும்.
போலாம் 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 போய்
இது நாங்கள் அனுபவிச்சதுனால சிறப்பாக இருக்குது. வந்தாலுமே வந்து எல்லாம் ஊர்லேருந்து வராங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக ஒரு இளநீ வாங்கி குடிங்க. அது எங்கே இங்கே ஃப்ரெஷ்ஷாக வெட்டி குடிங்க.
வாங்கில வெட்டி
இந்த சோம்பேறித்தனம் படாதீங்க. அந்த இளநீ குடிக்கிறது நீ சிட்டியில் 10 இளநீ இல்லை 100 இளநீ குடிக்கிறது, இங்கே ஒரு இளநீ குடிக்கிறது ஒரு அவ்வளோ இது இருக்குது.
ஏய் வாடா டேய், நான் சொல்கிறேன் வாடா.
குடிங்க. நம்மளால் பேச முடியல, ஏன்னா இளநியை கையில் வச்சு லட்டை கையில் வச்சு சாப்பிடாம இருக்க முடியாதுன்ற மாதிரி இளநியை கையில் வச்சுன்னு குடிக்காமல் இருக்க முடியாது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஏய் வாடா, நான் டிஸ்ட்ரிக்ட்லாம் சொல்கிறேன்டா.
முதல்ல நான் இதை குடிச்சிடுறேன்.
வேலூர் டிஸ்ட்ரிக்கு, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்கு, எசமானம் வெளி, திருப்பத்தூர், ஊர்,
அப்படிலாம்
எப்பா ஜிலு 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 ஒன்று அடி வயிறு வரல கூலிங்காக போகுது நண்பர்களே. பார்த்துங்க, இந்த மாதிரி என்ஜாய் பண்ணி குடிக்கணும். சரக்கு அடித்து வயிற்ற கெடுத்துக்காதீங்க. இளநீ குடித்து உடம்பு நல்லா ஸ்டம்பாக வச்சுக்காங்க. என்ன பண்ணுறது?
நாலு காட்டு நெல்லிக்காய் காலைல
இப்போ காலையில் எழுந்து ஃபஸ்ட்டு இதையும் இதை வந்து தெளிவாக நம்ம சொல்லி ஆகணும்.
உடம்பு டீடாக்ஸ்.
இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் சுகரு, பிபி, ப்ரெஷர் எல்லாம் கம்மியாக இருக்கும். இது வராது பெரும்பாலும். அப்படியே வந்தாலும் ஒருத்தர் அது காரணம்னா, இப்போ எங்கள் மாமா அவங்க 2 பேரும் தாய் மாமா, பெரியவங்க சின்னவங்க. முன்ன மரம் ஏறினது வந்து என் மச்சான், சின்ன மாமா பையன் இன்ஜினியரு. இப்போ வீடியோ எடுக்கிறது வந்து டாக்டரு, என் பெரிய மாமா பையன். இது இவங்க எல்லாம் என்ன பண்ணோம், அப்படியே நிலத்துக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் ஆயிடுச்சு நடந்து போயிட்டு காட்டு நெல்லிக்காய் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டோம்.
காட்டு நெல்லிக்காய் கொல்லியில் வளர்த்துறது.
காட்டு நெல்லிக்காய், ஆனால் நிலத்துல, நம்ம நிலத்துல இருந்தது. ஆளுக்கு நான் அந்த வீடியோவும் போட்டிருக்கேன்.
ஏன்னா ஏன் நம்ம வீடு அதனால்
புரியல கண்டினியூ.
3 2
இப்போ வந்து போனால் ஆளுக்கு நெல்லிக்காய் சாப்பிட்டோம். காட்டு நெல்லிக்காய். அது காட்டு நெல்லிக்காய் கிடையாது, நம்ம தோட்டத்தில் வச்ச நெல்லிக்காய். அது சாப்பிட்டோமா. அங்கேருந்து போயிட்டு மூங்கில வெட்டிக்கின்னு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வந்தோம். இளநீ வெட்டினோம், அப்புறம் தேங்காய் தள்ளிக்கணும். இது எல்லாமே இப்போ நடந்து போயிட்டு திருப்பி நடந்து வரோம். அப்போ அசால்ட்டாக வந்து ஒரு 2 கிலோமீட்டர் ஆயிடுச்சா. இந்த மாதிரி நடந்து போகிறது, இயற்கையான ஒரு காட்டு நெல்லிக்காய், இயற்கையான தேங்காய், இதெல்லாம் சாப்பிடும்போது அந்த ப்ரெஷரு, பிபி, டென்ஷனெல்லாம் இருக்காது. இன்னொன்று ஏன் இப்போ நாங்கள் இவ்வளோ இதாக இருக்கோம், இன்னும் காலையில் நைட்டெல்லாம் அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு இருக்குது. ரொம்ப வெயில் காலத்தில் கூட கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. காரணம் என்னென்னா, எங்கள் வீட்டுக்கும் காட்டுக்கும் என் நிலத்தை ஒட்டி இருக்கிறது தான் காடு.
ஊட்டி மாரி
ஜவ்வாது மலை காடு. ஜவ்வாது மலை தானே? ஆமாம்.
சந்தனத்தையே பேர் போனால் ஜவாதி மலை தான்
அதிகமாக
சந்தனம் கிடங்கு.
சொல்கிறேன்.
சந்தனம் கிடங்கு மாதிரி இருந்தது. சந்தன கிடங்கே வந்து திருப்பத்தூரில் தான் இருந்தது. அது தீ வச்சு எரிஞ்ச போது இங்கே வெளியும் வாசனை, அந்த சந்தன வாசனை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் குழந்தையா இருக்கிற காலத்தில் சொல்லுவாங்க. குழந்தையவா அந்த டைமில்.
சந்தன மரத்துக்கு பேர் போனேன்னு சொல்கிறான்.
அப்போ ஒரே நிமிஷம் லைட்டாக குடிச்சிக்கிறேன்.
ஜவாதி மலை ஃபேமஸ்.
சந்தன மரம்னாவே ஜவ்வாது மலை காடு தான் சந்தனம்.
ஃபேமஸ்.
அது சந்தன கிடங்குனாவே திருப்பத்தூர் தான். இப்போ திருப்பத்தூர் மாவட்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுக்காவாக இருந்ததுன்னா அப்போ வந்து அவ்வளோ இது இருந்தது.
ஜவாதி மலை தான். ஜவாதி மலை இப்போ திருப்பத்தூர் மாவட்டம்.
நீங்கள் போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணால் கூட சந்தன கிடங்குன்னு சொல்லி போட்டால் திருப்பத்தூர் பேர் வரும்.
சந்தன கிழங்கு.
அந்த அளவுக்கு சந்தன மரம் இருந்தது. இப்போ ஒரே சந்தன கட்டை கூட ஒன்றுமே இல்லாத அளவு ஆக்கிட்டாங்க.
ஜவாதி மலை.
எல்லாம் ஜல்லி போட்டு சளிச்சு எடுத்துட்டாங்க. அந்த அடி வேரை கூட நோண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ எல்லாம் வந்து வெறுமனா முள் காடு அப்படி ஆயிடுச்சு.
அப்புறம்
இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபாரஸ்ட் வந்து நிறைய இடத்துல மூங்கில் வச்சுக்கிறாங்க. புது புது மரம், தேக்கு, இது மாதிரி நிறைய வந்து இப்போ வச்சுருக்காங்க நிறையா.
சந்தன மரம், தேக்கு.
அதே மாதிரி ஃபஸ்ட்டுலாம் மாடு மேய்க்க போகிறவங்க அது இதெல்லாம் போயிட்டு இருப்பாங்க. இப்போ பெருசாக அவ்வளோவா போகிறது கிடையாது.
இப்போ யாரும் போகிறது ஆட்டு மாடு.
யாருமே மேலேயே போகிறது கிடையாது. எல்லாம் ஆடெல்லாம் கூட இங்கேயே மேய்ச்சிக்கிறாங்க. ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. அதனால் இங்கே காட்டை ஒட்டி இருக்கிறதுனால வெயில் டைமில் கூட நல்லா கூலிங்காக இருக்குது.
இதா நம்ம இலைய வேணுமா?
கவர்மெண்ட் வந்து இப்போ கவர்மெண்ட்டே சொல்லுது, சந்தன மரம் உங்கள் தோட்டத்தில் கூட வைங்க, பாதுகாப்பாக இருக்கும், நல்ல வருமானமாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஏய்
இப்போ ஃபியூச்சரில் நம்ம நிலத்துலேயே கூட வைக்கலான்னு ஐடியா இருக்குது சுற்றி. பார்ப்போம். ஆனால் இப்போது காட்டுலேயும் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன சின்ன செடியெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பியும் பழைய நிலைமைக்கு சந்தன கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு வருன்ற அளவுக்கு தெரில. ஆனால் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முடிஞ்ச வரலையும் கவர்மெண்ட்டுக்கிட்ட அது என்ன ப்ரொசீஜர்னு கேட்டு வெறுமனே காலி இடமா விட்டு போய்க்கிறாங்க. எல்லாம் சிட்டிக்கு பசங்களாம் படிக்கிறாங்க பார்த்தியா. இப்போ மாமா பசங்களே டாக்டர் இன்ஜினியர் ஆகிட்டாங்க. எவன் வந்து விவசாயம் பண்ணால் கொஞ்சம் கஷ்டம். அப்போ எல்லாம் வந்து சிட்டி போயிடுறாங்க. அந்த கரம்பாயிருதா ஆயா தாத்தாவுக்கு அப்புறம் அந்த மாதிரி இல்லாமல் இந்த சந்தன மரம் அது மாதிரிலாம் வச்சு அரசாங்கமே அதுக்கான எல்லா ஸ்டெப்பும் கொடுக்குது, பணமும் கொடுக்குது, எல்லாமே பண்ணுது. அது என்ன ப்ரொசீஜர்னு சொல்லிட்டு நேரில் போய் கேட்டு வைக்கிறது நல்லது. முடிஞ்ச வரையும் அந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். பசங்களுக்கு வந்து எடுத்து சொல்லுங்கள்.
ஏ அது மாதிரி
அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இது கேவுரு நட்டுக்கிறோம், அதை பற்றி சொல்ல போகிறோம். இது வரையும் நிறையா இருக்குது. இளநீ குடிச்சே ஆகணும்.
சாமிக்கு.
இந்த சாமிக்கு வந்து தேங்காய் உரிக்கிறாங்க ரெண்டு பேரும். என்னென்னா இப்போ பொங்கல் வைக்க போகிறோம்ல, அதுக்காக தேங்காய் இப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்ம வெட்டி நம்ம மரத்தில் இருந்து உரித்து எடுக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, இது நம்மளால் இளநீ குடிச்சு முடிச்சிடுறேன். கையில் அரை இளநீ அப்படியே வச்சுருங்கிறேன், முடிச்சிடுறேன் நண்பர்களே. ஓகே.